Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம டெரஸ் கார்டனில் இன்றைக்கி வந்து 3 முள்ளங்கி கிடச்சிச்சுங்க. அந்த 3 முள்ளங்கியை வச்சு தான் நம்ம இப்போது சட்னி செய்ய போகிறோம். நமக்கு வந்து சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 முள்ளங்கியே நமக்கு போதுமானது. இப்போ அந்த முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோலை சீவிட்டு நல்லா நம்ம துருவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முள்ளங்கி பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதில் இந்த மாதிரி நம்ம துருவி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறக்கே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு ரொம்ப நல்லது, மனச்சிக்கலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு வந்து முள்ளங்கி வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது ஹார்ட் பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன சின்ன மிளகாயாக இருக்கிறனால ஒரு 10 மிளகாய் அளவுக்கு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நம்ம ஆட் பண்ணால் போதும். அப்புறம் இந்த மாதிரி வறுக்கறக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் 2 குழில் வந்து உள்ளே ஆட் பண்ணுறேன். நல்லா இதை வதக்கிக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த நம்ம தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். முள்ளங்கியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. டெய்லி ஒரே வெரைட்டியாக நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு பொரியல், ஒரு நாளைக்கு சாம்பாரில் போடலாம். இந்த மாதிரி சட்னி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நமக்கும் பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அந்த முள்ளங்கியை வந்து நம்ம ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். முள்ளங்கி வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சுருந்தோம்லங்க, அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம் அடுப்பு சிம்மில் வச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம ஆற வச்சு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டோம்னா சூப்பரான mullangi chutney ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வாங்க பேஸ்ட் பண்ணிக்கலாம். mullangi chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியாக இருக்கும். ஏன்னா முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி பொரியல் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க. சட்னி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.